ஆக சிறப்பான ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கக்கூடிய நமது சங்கர் நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியிலே இந்த கல்வியாண்டினுடைய தொடக்க நாட்களிலே உங்களை எல்லாம் சந்தித்து உங்கள் மத்தியிலே நான் அறிந்த தெரிந்த சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதிலே எனக்கு வாய்ப்பளித்த இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை முதல் கண் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மற்ற மற்ற பள்ளிக்கூடங்களுக்கும் நமது பள்ளிக்கூடங்களுக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் உண்டு. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் ஆண்டுக்கு ஒரு முறை விழா நடத்துவார்கள், அதற்கு பெயர் ஆண்டு விழா என்று சொல்வார்கள். ஆனால் நமது பள்ளியில் மட்டும்தான் ஆண்டுதோறும் விழாக்கள் நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட விழாக்கால பள்ளிக்கூடமாக நமது பள்ளிக்கூடம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் அறிவியல் பாடங்களிலே படிக்கிற மாணவர்களுக்கு இயற்பியல் ஆய்வகம் இல்லை, உயிரியல் ஆய்வகம் இல்லை, விலங்கியல் ஆய்வகம் இல்லை என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலே நமது பள்ளியில் மட்டும்தான் ஆர்ட் லைப்ரரி, ஆர்ட்டுக்காக ஒரு லேப் என்று அருங்காட்சியகத்திற்கு இணையாக ஒரு ஆர்ட் லேப் இருக்கிறது என்று சொன்னால் அது நமது பள்ளிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. அப்பேற்பட்ட பள்ளியிலே நாம் இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறோம்.